போட்டெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். அதாவது மீன்பிடி தொழிலுக்கு போயிட்டு அதிகாலையில் 2 மணிக்கு எடுக்கக்கூடிய போட்டு எல்லாமே. இந்த போட்டை வந்து இங்கே ஒரு 7 மணி அளவில் வந்து இங்கேருந்து மீனை வந்து வரும்போதே வலையில் உள்ள மீனை எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து இங்கே மீன் ஏலம் விடுறவங்ககிட்ட விற்றுருவாங்க. விற்க மாட்டாங்க, அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவங்க ஒரு ஏலம் ரேட்டு நிர்ணயிப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காசு. வணக்கம் வணக்கம் சிங்கம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாகூர் பாலம்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாகூர் பாலம்.
இப்போ நம்ம வந்து நாகூர்லேருந்து ரைட்டு எடுக்க போகிறோம். எங்கேருந்து? நாகூர்லேருந்து ரைட்டே எடுக்க போகிறோம்.
நாகூர்
காரைக்கால் பக்கம் இருந்து வந்தீங்கன்னா அந்த பாலத்துலேருந்து அப்படியே லெஃப்ட்டு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்?
மீன்
நாகூர் ஹார்பரில் போய் மீன் வாங்க போகிறோம். வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா இப்போ ரூட்டு கேட்குறீங்க. இப்போ ரூட்டை தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். நேராக போனோம்னா நம்ம ஹார்பர் போயிடலாம். வாங்க போவோம். என்ன பண்ணி அதுதானேக்கா சவுண்டு இல்லையேக்கா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா? நீ ஆரம்பிக்கிறது தான் கடற்கரையே அப்படியே அப்படியே வருது ஆடும்.
என்ன அசோக
வாங்க வாங்க மாம்சே. ரெடியா? ஸ்டார்ட்.
போட்டு போட்டு லைவ்ல போட்டு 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 லைவ்ல போட்டு லைவ்ல போட்டு விடு.
பத்தலை பத்தலை சவுண்டு பத்தலை.
800, 50 ரூபா, 850, 850, 850, 850, 900 மாதிரி, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா.
இது கிடக்கு வந்து விரவு கிடக்கா,
கிடக்கு பாருங்க. இதெல்லாம் தொழிலுக்கு வந்த போயிட்டு வந்த போட்டு மீன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ரயில்வே கேட்டை இப்போ தாண்டணும்.
இந்த ரயில்வே கேட்டை தாண்டின உடனே ஒரு லெஃப்ட் கிடையாது.
பில்டிங் தெரியுது கட் பண்ணிக்கோ. ஓகேண்ணா.
எங்க அண்ணன் என்னென்ன வேலை பாக்குது இது நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சும்மா ஹோட்டல் மட்டும் தான் வச்சு உட்காந்துருக்கணும்.
அதுக்கு தெரியாதுல்ல இந்த வீடியோ எடுக்கிறனால எவ்வளோ நம்ம ஊர் மக்களுக்கு நன்மைன்றது. நம்ம பெரிய சிங்கத்தை இறக்கிருக்கியப்பா. ஏன் நண்பா, நம்ம திமிங்கலம் பிடிக்கிற சிங்கத்தை இறக்கிருக்க உள்ற வீசு வலை விட்டே பிடிச்சிருமா. அதே சிங்கம் முகத்தை கொஞ்சம் காமியா, அழகு முகத்தை. இவர் தான் வந்து திமிங்கலம் பிடிப்பாரு, சுருக்கு வலை இல்லை வீசு வலை போட்டு. இறாலை பாருங்க, உயிர் ஆளுங்க இது. இங்கே பாருங்க, நம்ப மாட்டீங்க, நம்பி தான் ஆகணும். பா குத்துதப்பா.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நாகூர் அசோக். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாகூர் ஹார்பரில் தாங்க மீன் வாங்க வந்திருப்போம். இங்கே நண்டு, இறாலு எல்லாமே உயிராக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக தான் காமிக்க போகிறோம். அப்புறம் நீங்கள் மெயின் ரோட்லேருந்து எப்படி உள்ற வருதுன்னு கூட இந்த வீடியோவில் நம்ம காமிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ரோட்டில் எல்லாமே மீன் எடுத்துகிட்டு வரதான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, மணி இப்போ 7:20 ஆகிட்டு. இவங்க ஏலத்துக்குள்ளே மீனை கொண்டு போய் விற்கணும். இல்லைனா வந்து இந்த மீன் வந்து இன்றைக்கி விற்க முடியாது. மறுநாள் ஐஸ் போட்டுனா விற்க மாட்டோம். இந்த ஊரில் அப்படி தான். இங்கே மீனை பாருங்கள், பாருங்கள் மீன் பாருங்கள், எல்லாம் வலை மீன் தான். வலை மீனுமோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தூக்கிட்டு ஓடி ஆகணும், ஒரு வழி இல்லை, டைம் ஆச்சு பாருங்கள். டயத்துக்குள்ளே ஏலம் விடலன்னா அந்த மீன் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்குன்னா ஐஸ் போட்டுனா விற்க மாட்டாங்க அவங்க மேக்ஸிமம்.
300 ரூபா காசு வேணும்.
300
இந்த நல்ல நண்டு தான் அல்ல.
ஏலம் விடுண்ணே.
கொண்ட கொண்ட 300 ரூபா காசு கொடுத்து அள்ளிக்க வேண்டியது தான்.
அப்படி விட்டா தானே தெரியும்.
சரி சொல்லு.
ம், எடுத்துருவோம்.
அப்படி எங்க எடுக்க ஆனா
ஏன்னா இவர் மட்டும் ரொம்ப மோசமான 100 ரூபா இதை வச்சுட்டு 500 ரூவா 1000 ரூபா எப்போ பார்த்தாலும்
100 ரூபா வச்சுட்டு 500 ரூபா அவர் பிடிச்சிட்டு வந்துடுற ஆளு மீன் பாரு. இப்போ அவர் 10,000 செலவு பண்ணிட்டு போறாரு, 4,000 வித்துட்டு விட்டு போறாரு அவரா.
இல்லை. காலையிலேயே பொன் சிரிப்பா இல்லாத்தா?
ஓடியா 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 ஓடியா.
அவர் வராது முன்னாடி இல்லைனாக்கா உனக்கு
யார் என்ன சொல்ல?
ஆமாம்,
சொல்லிட்டு அள்ளிடு, காசு எவ்வளோ தர்றாரு?
இல்லை 600.
600 கொடு, 600 கொடு, 600 கொடு.
நீ அந்த நண்டு 600 ரூபாய்க்கு வித்துலாம். 4 நண்டு, 2 நண்டு 600 ரூபா வித்துடலாம். நீ
அல்லு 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 அல்லு. நான் வரேன், அவர் ரெண்டு எடுப்பேன்.
5 புள்ளி நண்டு கிடக்கு.
அல்லு.
இந்த ஒரு நண்டு தான் கொஞ்சம் இதாக இருக்கு.
எப்படி ஒரு 1500 ரூபாய்க்கு வித்துற மாட்டோமா?
இது நல்ல நண்டு தான்.
அண்ணன் எடுத்து வர்றாரு, நண்டு எடுத்து வர்றாரு.
நந்தா இது மேடு தான் புள்ளி அந்த நண்டு எடுத்து கிளப்பு.
திருக்க திருக்க
இது கால், இது கால், நாறு நாறு கொடி அப்படி கொட்டு.
கொட்டு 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 கொட்டுன
ஏன் நண்டை அப்படி கொட்டி இருந்தா
கத்தலெல்லாம்
இருக்க பேச மாட்டேன். நண்டா நண்டு 700 ரூபா.
கேளுங்க. 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா. இதில் பாறையை கடை கேளுங்க அண்ணா. 600 ரூபா, 600 ரூபா.
எனக்கு அது வேணாம், இதாக இருக்கா கலர் ஒரு மாதிரி வேணாம்பாங்க ஹோட்டலுக்கு. பீஸ் போட்டு டக்குன்னு ஒரு ரெண்டா பிரிச்சு பார்த்து வேண்டியது.
600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
என்ன தாண்டி வச்சு வச்சு பாக்குறேன் எல்லாத்துலயும் எல்லாமே இல்லையா?
என்னக்கா பாக்குறேன்? தண்ணியில விடுறதுக்கா?
தண்ணியில் விடுறதுக்கு மறுபடியும்
650, 650, 650, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா.
வலை ஓடி இருக்கா இல்லையாம்மா?
1000 ரூபா, 1000 ரூபா வந்தா தான் வேலை. ஓடி இருக்கா ஓடல நாங்கள் என்ன காற்றுல பார்த்துக்க. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. ஏ புள்ளிலாண்டு, புள்ளிலாண்டு. 1000 ரூபா, 1000 ரூபா.
சிப்ஸ்ல அவ்வளோ மீன் எப்பா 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 தே தே தே.
கூட 250 ரூபா போதுமா? அது
நீ ஆயிரத்தை நீ ஆய போற, நாங்க ஆயிரத்தி நாங்க ஆய போறோம். அதுதான்
பாரு,
500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா. ஏமா
இருக்கு.
500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா.
இந்த அந்த கூட
காமிக்கிறது வந்து கருவாடு தான். இது இறால் கருவாடு. இது நம்ம இந்த சைஸ் இறால் வந்து நார்மலாகவே நம்ம வந்து இறாலாக கொடுத்தாலே 600 ரூவா 700 கொடுப்போம். கருவாடாக 600 ரூவா கொடுக்குறோம். இந்த கருவாடு 300 ரூவான்னு கொடுக்கலாம். இது ஒரு பாறை. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மீன் வறுவலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதாவது கருவாடு மீன் கிடையாது, கருவாடு தான். பார்க்குறதுக்கு சுறா மாரி இருக்கும், சுறா கிடையாது, கட்டாளவான்னு சொல்லுவாங்க சைடில். இது இந்த பாறை வந்து கட்டாப்பாறை. இது ஒரு கிலோ வந்து 250 ரூபான்னு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காமிக்கிறது பார்த்திங்கன்னா கீர்னா வாழை கிடையாதுங்க. இது வாழை மாரி உள்ள மீன் தான். இது வந்து 200 ரூவான்னு கிலோ கொடுக்கலாங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அதுக்கப்புறம் நம்ம காமிக்கிறது தோவை. இதுவுமே ஒரு கிலோ நம்ம 200 ரூவான்னு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன மீன் காட்டுறோம்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி மீன் எல்லாமே வந்து 150, 200 அது மாதிரி கொடுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு கிலோ வந்து 400 ரூவான்னு கொடுக்க தான் முடியும். இந்த பாறை வந்து ஒரு கிலோ 200 ரூவான்னு கூட கொடுக்கலாம். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுக்கலாம். இந்த வாழை வந்து நம்ம 300 ரூவா தாங்க கொடுக்க முடியும். ஏன்னா வாழை வந்து ரேட்டு ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி நீங்கள் எந்த ஊரில் கேட்டாலும் சரி நம்ம கொரியர் பண்ணி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 500 ரூவான்னு கொடுக்கலாம் கருவாடா. இது மாதிரி நிறைய மீன் இருக்குது, வெட்டின வாழை இருக்குது. அப்புறம் பால் சுறா பார்த்திங்கன்னா இந்த கருவாடை 500 ரூவான்னு கூட ஒரு கிலோ அனுப்பலாம்.
ம். வாழை மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கெளுத்தின்னு தானே கெடுத்து. கொடுவா பாருங்க, உயிராக இருக்கு பாருங்க. ம். இதான் வந்து கடல் கொடுவா. கலவா மீன் இது, புள்ளி கலவான்னு சொல்லுவோம். எவ்வளோ உயிராக இருக்கு பாருங்க. ஜிலேபி.
கையில பிடிச்சிக்கிட்டா இல்லையாண்ணா? ஆ தூக்கு தூக்கு தூக்கு.
அதான் இருக்கிறது. எவ்வளோ இருக்கு பாரு,
போ.
எவ்வளோ இருக்கு பாரு.
அப்புறம் என்ன?
இங்கே இதில் கொட்டு, அதில் ஒன்று ஒன்று கொட்டு.
அது தண்ணி லேசா இருக்குதான் செய்யும். ஐயா 2500 ரூபா கேட்கிற ஆள்.
எனக்கு ஒரு கூட்டு கொட்டேன்.
இதான் நிற்கிறாங்க.
அதுலேயும் ஆனால் உன்னை என்ன பண்ணுறேன்னு தெரியுமா?
விடியாரு காஞ்சிக்காரங்களுக்கு விடியாரு, எனக்கு விடியாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு வந்தால் கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு 7:30 மணிக்குனா வந்தீங்கன்னா மீன் வாங்கிடலாம். 8 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா மீன் கிடைக்காது, அதுக்குள்ளே விற்று போயிடும். அந்த இவங்க டைம் அந்த டயத்துக்குள்ளே தான் மீன் ஏல முடியும்.